ஏதாச்சும் பேசலாமே. என் நம்பர் எப்படி உங்களுக்கு கிடைச்சதுன்னு கேட்கலாம்.
ஆமா, இந்த நம்பர் எப்படி தெரியும்?
என்னங்க நீங்க, நான் சொல்லி சொல்லி கேட்குறீங்க, போங்க. அது சரி, அன்னைக்கு சேஃபா வீட்டுக்கு போய் இறங்கிட்டீங்களா?
ம், ஆனா இறக்கி விடும் போதுதான் அவர் கண்ணு கலங்கிடுச்சு.
அங்கேயும் அழுதானா?
அண்ணா ஏன்னா அழுவுறீங்கன்னு கேட்டோம், கதறி கதறி அழ ஆரம்பிச்சிட்டாரு.
ஏங்க அழகான பொம்பளை பிள்ளைங்க, ஒருத்தனை பார்த்து அண்ணான்னு சொன்னா அழாம என்ன பண்ணுவான்? நல்ல வேளை அவன் சூசைட் பண்ணிக்கல. சிரிப்பு அழகா இருக்கு. அப்புறம் thanks எப்போ சொல்ல போறீங்க? ஃபோன் வைக்கிறப்பயா?
Thanks.
Phone வைக்க போறீங்களா?
இல்ல.
நன்றின்னு மூன்று எழுத்து சொல்லிட்டீங்க, அதே மாதிரி அழகா அந்த ஏழு எழுத்தையும் சொல்லிடுங்களேன். பிடிச்சிருக்க அந்த ஜீவாவை?